வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங் பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com, Velayutham Aswin dot blogspot dot com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். தனி வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. Ground floor plus first floor. Square feet நல்லா அதிகமான ஸ்கொயர் ஃபீட்டு தான், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா போதும். நல்ல ப நீளம் அகலம் நல்லா நல்லா இருக்குது. மேலே ஸ்டெப்ஸு வச்சுருக்காங்க மேலே போகிறதுக்கு. தனி வீடுங்க, கொளப்பாக்கத்தில் இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது சதுரடி. கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி இருக்குங்க. சாவி வங்கியில் இருக்குது. உடனே நீங்கள் இம்மீடியட்டாக குடி போகலாம். க தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம். ஏல விலை அறுபத்தேழு லட்சம். ஏல தேதி இருபத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கொளப்பாக்கம். நிலப்பரப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது சதுரடி. கிழக்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. கட்டிடம் வந்து தரைத்தளம் கட்டியிருக்காங்க, முதல் தளம் கட்டியிருக்காங்க. ஏல விலை அறுபத்தேழு லட்சம். ஏல தேதி வந்து இருபத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது நான் என்ன சொல்கிறேன், அதாவது நீங்கள் மேப்லேயே போட்டு பார்க்கலாம். கொளப்பாக்கம் முதல் போரூர் வந்து அஞ்சு அஞ்சு புள்ளி எட்டு கிலோமீட்ரு. கொளப்பாக்கம் முதல் கெருகம்பாக்கம் வந்து ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்ரு. கொளப்பாக்கம் முதல் பம்மல் வந்து ஆறு கிலோமீட்ரு. கொளப்பாக்கம் முதல் முகலிவாக்கம் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு கிலோமீட்ரு. கொளப்பாக்கம் முதல் கிண்டி வரை பன்னெண்டு கிலோமீட்ரு.
அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு எந்த ஏரியாலேருந்து கொளப்பாக்கம் இருக்குது அப்படின்னு தெரியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த ஏரியாலேருந்து வேணுங்கிறது. டிஸ்டன்ஸு கூகுள் மேப்பில் போட்டு பாருங்கள். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்து வேணுங்கிறவங்க உடனே அழைக்கவும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, உங்களுக்கே தெரியும். நம்ம லைக் போட்டால் தான், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்கும் நான் புது புது வீடியோலாம் போடும்போது. அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் நான் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு என்ன செய்யலாம், ஃபோன் பண்ணி இலவச ஆலோசனை பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு அனுப்புனா பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா நான் புதிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். அதில் உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.